அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர லக்கண ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் சூரியன் குரு, மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது. ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். ஒரு வருடம் பனிரெண்டு மாதங்களுக்கு பலன் பார்க்கும்போது வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு இந்த நான்கு கிரகங்களை வைத்து ஒரு ராசிக்கு ஒரு லக்கணத்திற்கு முழுமையான பலன்கள் சொல்லிவிடலாம். கோடை மழை பொழிந்தால் விவசாயிகள் வந்து உழவார பணியை தொடங்குவார்கள். அதுபோல் பொருளாதாரத்தில் உயர வேண்டுமென்றால், பெரும்பணம் சம்பாதிக்க வேண்டுமென்றால் ஒரு ராசிக்கு குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்க வேண்டும். நிழல் கிரகங்கள் மறைந்து இருக்க வேண்டும். ஏழரை அஷ்டம அர்த்தாஷ்டம சனி இல்லாமல் இருக்க வேண்டும். அப்போது வந்து ஒரு ராசிக்காரர்கள் குதிரை வேகத்தில் அசுர வேகத்தில் அவர்கள் கொண்ட இலக்கை அடைவார்கள். மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் கும்பராசியில் ஏழரை நாட்டு சனியில் குடும்பச்சனியாக வாக்குச்சனியாக சஞ்சாரம் செய்கிறார். குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி முழுமையாக மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிகிறது. இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது மகர ராசி லக்ன அன்பர்கள் பெரும்பாலும் ஏழரை நாட்டு சனியில் கடைசி காலகட்டம் தான், கடைசி ஒரு ஆண்டு தான் குடும்ப நபர்களிடம் சொந்த பந்த உறவுகளிடம் கடும் பகை, கடுமையான விரோதங்களை ஏற்படுத்தும். இந்த ஓராண்டு காலம் மகர ராசி லக்ன அன்பர்கள் பெரும்பாலும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. இந்த ஓராண்டு காலம் மகர ராசி லக்னக்காரர்கள் குடும்ப நபர்கள் மேல் உங்களுடைய கோபதாபங்களை காட்டாமல் இருப்பது நல்லது. பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வந்து முழுமையாக ஏழரை நாட்டு சனியிலிருந்து மூன்றாவது வீட்டிற்கு செல்லும் பொழுது முழுமையாக மகர லக்ன ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி விலகுகிறது. இதுவரை ராசி கேந்திரத்தில் இருந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி திரிகோணத்திற்கு செல்கிறார். மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது மகர ராசிக்கு குரு பலன் வருகிறது. மகர ராசி லக்ன அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் பனிரெண்டு மாத காலம் உங்களுக்கு உண்டானதாக இருக்கிறது. மகர ராசியில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி, உங்களுடைய அப்பா வந்து ராஜா. நான் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன்பா, நீ வந்து ரெஸ்ட் எடுங்க, நீங்கள் வந்து ஜாலியாக இருங்க அப்படின்னு மகர ராசி லக்னத்தில் ஒரு பிள்ளை பிறந்து விட்டால் தந்தைக்கு வந்து நல்ல காலம் என்று சொல்லலாம். அதே மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை வந்து அவர்கள் வாழ்க்கையில் ஜீரோ. அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவது அவர்களுக்குண்டான வழிகாட்டுதல் மகர ராசி லக்னக்காரர்கள் தவறி விடுகிறீர்கள். இந்த ஓராண்டு காலம் உங்கள் மகன் மகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு வரன் பார்த்து திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. அந்த நான் தனித்து நின்றால் அந்த இடம் பால். பெரும்பாலும் மகர ராசி லக்னக்காரர்கள் உங்களுடைய பிள்ளை படிக்கும் வயதில் இருக்கிறார்கள் என்றால் உயர்கல்வி படிப்பதற்கு நீங்கள் நன்றாக உதவிகள் செய்ய வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் மேல் கோபதாபங்களை ஏற்படுத்தக்கூடாது. உங்களுடைய பிள்ளைகளை சாபங்கேபம் விட்டு அவர்களை முன்னேற விடாமல் கெடுத்து விடாதீர்கள். இந்த வருடம் மகர ராசி லக்னக்காரர்கள் உங்கள் பிள்ளைகள் மேல் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். மகர ராசி லக்னக்காரர்களுக்கு திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் உண்டு. பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் இந்த வருடம் கடன் கட்டி சொத்து பத்திரங்களை மீண்டு வாங்கிட்டு வந்துடலாம். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட கடன் காட்சி குறையும். தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த வருடம் சரியான பாகப்பிரிவினை மகர ராசி லக்னக்காரர்கள் செய்து கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கிறது. ஐந்தாம் வீட்டில் குருபகவான் வந்திருக்கும் போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. மகர ராசிக்கு விரயத்திற்கும் மூன்றாவது வீட்டிற்கும் அதிபதியான குரு உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசியில்தான் குருபகவான் வந்து நேசம் அடைகிறார். தன்னுடைய பலத்தை இழக்கக்கூடிய குருபகவான் வந்து ஐந்தாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. இந்த ஆண்டு வந்து மகர ராசி லக்னக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வங்களுக்கு போயிட்டாங்க, குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக மகர ராசி லக்னக்காரர்களுக்கு கிடைக்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மகர ராசிக்கு உபஜயஸ்தானமான வெற்றி ஸ்தானமான லாபஸ்தானமான பதினோராவது வீட்டின் மேல் விழுகிறது.
இந்த வருடம் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் உங்களுடைய வியாபாரம் தொழில் வேலை இந்த வருடம் அபரிவிதமான லாபங்களை கொடுக்க போகிறது. பதினோராவது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது இரண்டாம் தர திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாம் தர மறுமணம் அமையும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. ஒன்பதாம் வீட்டிலே கேது அமர்ந்து இதுவரை தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது தந்தைக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் இப்படி வந்து நிறைய தடங்கல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். குருபகவான் ஒன்பதாம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்களுடைய தந்தை வந்து ராஜா ராஜா பதவி வைக்கக்கூடிய அளவில் மகர ராசி லக்னக்காரர்களுடைய தந்தை வந்து இந்த ஆண்டு முழுவதும் ராஜாவை போல் சொகுசு வாழ்க்கை வாழ்வார். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூர யாத்திரை, கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து பாத யாத்திரை இந்த மாதிரி சென்று வரக்கூடிய அமைப்பு மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. தந்தை தந்தை வழி உறவுகளிடம் இந்த வருடம் வந்து கொஞ்சம் சுமூகமாக சண்டை சச்சரவு இல்லாமல் மகர ராசி லக்னக்காரர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வருடம் வீடு, மனை, தங்கம், வெள்ளி நகை, ஆடை ஆபரணங்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. வெளிநாடு போய் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வருடம் அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு வேலைக்கு போகணும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு வேலைக்கு செல்லலாம். அதற்குண்டான வாய்ப்புகளும் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. குருபகவான் மகர ராசியை பார்வை செய்யும்போது உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனை, பேச்சு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நல் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பு மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. மகர ராசி லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் நீங்கள் வந்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் முயற்சித்த விஷயங்கள், முயற்சித்த காரியங்கள் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு அபரிவிதமான ஒரு நல்ல முன்னேற்றங்களை, வெற்றி வாய்ப்புகளை ராகு பகவான் ஏற்படுத்த போகிறார். ஒன்பதாம் வீட்டில் கேது பகவான் வந்திருக்கும் போது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பலன் வருகிறது. தந்தை தந்தை வழியில் உங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு உண்டு. மகர லக்கண ராசிக்காரர்களுக்கு கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் வழியில் சிக்கல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா எந்த ஆண்டு அதெல்லாம் தீர்வதற்கான வாய்ப்புகள் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. குருபகவான் மகர ராசி லக்னத்தை பாரி செய்யும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள், பகையாளி எதிரிகளுடைய தொந்தரவுகள் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த வருஷம் இல்லை. உங்களுடைய மகன் மகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அல்லது உயர்கல்வி படித்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல வேலை, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு மகர லக்கண ராசிக்காரர்களுக்கு உண்டு. மகர ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த ஆண்டு தங்கு தடையின்றி நடக்கும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்து குரு அருளும் கிடைக்கிறது, இறை அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. மகர ராசி லக்னக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் விதி விட்டது வழி. நீங்கள் வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை தொழில் நல்ல முன்னேற்றங்களும் பெருந்தன லாபங்களையும் மகர ராசி லக்னக்காரர்களுக்கு கொடுக்கிறது. ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது உங்களுடைய மன எண்ண ஆசைகள் இந்த ஆண்டு மகர ராசி லக்னக்காரர்களுக்கு முழுமையாக பூர்த்தி ஆகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.